இன்றைக்கி மாட்டு பொங்கல் ஃபஸ்ட்டு அம்மா வீட்டில் காலையிலேயே வச்சுட்டு அடுத்து நம்ம வீட்டில் வைக்க போகிறோம். காலைல 6 o'clockல எல்லா ப்ரிப்பரேஷனும் ஆரம்பிச்சாச்சு. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப்பை தட்டி விட்டு லைக்கை தட்டி விட்ருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு 2 பார்ட்டாக வரும். மாட்டு பொங்கலுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் எங்கள் கிராமத்தில் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் எல்லா ப்ரிப்பரேஷனும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆடு மாடு நாயிலேருந்து எல்லாத்தையும் கழுவிட்டாச்சு. ஒன்று கூட வீடியோ எடுக்கவே முடியல கழுவுறதை, ஏன்னா ஒன்றத்தையும் அடக்கவே முடியல. ஸோ புட்டெல்லாம் கூட நாங்கள் அப்படியே கொட்டிவிட்டோம். மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் பொங்கல் வச்சுருவாங்க. ஆஃப்டர்நூனுக்கு மேலே எங்கள் வீட்டில் வைப்பாங்க. ஏன்னா ரெண்டு வீட்லேயும் ஒரே நேரத்தில் வைக்கிறப்ப எங்கள் அக்கா வீடு வந்து ரிலேஷன்லாம் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி போக முடியாதுன்னு சொல்லிட்டு மார்னிங் அங்கே ஈவினிங் இங்கேன்னு வச்சுருவோம். ஸோ எல்லாத்தையும் மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் கழுவியாச்சு.
நான் இங்கே ஒருத்தர் இருக்கார்ல, இவருக்கு தான் ஃபைனல் டச் கொடுக்கணும். வால் ஆட்டிட்டு ஜம்முன்னு படுத்திருக்காரு. இப்போ என்ன கொஞ்ச நேரத்தில் வால் வால்னு கத்த போறாரு. ஆ
இந்த கெடாவுக்கெல்லாம் புட்டு அப்படியே நாங்கள் கொட்டியே விட்டுட்டோம். ஏன்னா பார்க்க தான் உள்ளே இருக்குது, ஆனால் ஒரு முட்டு முட்டினா செம்மையாக முட்டிடும்.
ஆ
அதனால் வைக்க முடியல, அப்படியே மேலேயே கொட்டி விட்டுறலாம்.
ஆ அது ஈரமாக இருக்குல்ல, அப்படியே ஆடினா ஒன்று போயிடுது.
இது அம்மா வீட்டில் பொங்கல் வைக்க அடுப்பு நோண்ட ஆரம்பித்தாச்சு. இதுக்குன்னே வருஷம் வருஷம் ஒருத்தவங்க வந்து நோண்டி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களே வர சொல்லியாச்சு. இன்னொருத்தவங்களையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாச்சு. தென்னை மட்டையும் வெட்டிட்டு வந்தாச்சு. இது வந்து நாங்கள் மாதேஸ்வரன் சாமிக்கு வைப்போம். ஸோ அதுக்கும் தென்னை மட்டையை வெட்டிட்டு வந்து பின்னிடலாம். சாணி ஒரு கூட எடுத்து வச்சாச்சு. ஏன்னா தொப்பக்குளம் கட்டுவோம், அது வழியாக மாடு உள்ளோடுறதுக்கு. இப்போ தெப்பங்குளம் கட்ட குழி நோண்ட ஆரம்பித்தாச்சு. இதில் 2 நகைக்கண்ணுன்னு சொல்லுவோம், அது வைக்கணும். அடுத்து இப்போ குழி பொங்க பானை வைக்கிறதுக்கு குழி நோண்டணும். அதில் அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துடலாம் பானை வைக்க. அப்போ தான் அந்த மண்ணை உருட்டி குமிழ் மாதிரி வைக்க முடியும் கரெக்டாக. நகைக்கண்ணுங்கிறது அந்த காலத்தில் காளை மாட்டு மேலே வந்து உழவு ஓட்டுறப்ப கழுத்தில் ஒரு கட்டை மாதிரி போடுவாங்க. அதை தான் இப்போ 2 சைடும் எடுத்து நட்டு வைக்கணும். அதுக்கும் எல்லாமே கரை கட்டி ரெடியாக இருக்குது. அடுத்து எங்கள் அக்காவோட கைவண்ணத்தில் ஒரு கோலம் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா கோலமும் அக்கா தான் போட போகிறாங்க. இதுதான் அந்த நகைக்கண்ணுன்னு சொல்கிறது. அதையும் எடுத்து வச்சாச்சு.
மாதேஸ்வரன் சாமிக்கு கீத்தும் பின்ன ஆரம்பிச்சாச்சு. இதை பின்னி வளைச்சி கட்டுவாங்க. ஒரு மாங்கொத்து நட்டு.
எது போட்டிருக்க கலரை எப்படி அள்ளி எடுப்பேன்னு முழுகி இருக்க சாணி வழி வரும். இது என்ன குளம்? என்ன குளம்? காரா? ஆ, அது என்ன பூமியாடா?
இல்ல பனி பெஞ்சிட்டு
பனி மேலே தாண்டா போயிடும் கிளிமா.
இல்ல பனி நிறைய பெஞ்சு நிறையா பண்ணு.
போட் போட் போட்.
ஆடு
ஆடா நீ ஆடு வரைகிறியா?
வீட்டுல இருந்தா இப்படிதான்.
என்னை பார்த்தாவே உனக்கு தோணுமாடா டேய்.
மாதேஸ்வரன் சாமிக்கு கட்டியாச்சு. இதுதான் மாதேஸ்வரன் சாமி. இங்கே இளநீ எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அடுத்து இங்கே வந்து சாணியில் வந்து தப்பக்கொள்ளம் கட்டணும். அப்புறம் பூவில் பூ, ஆவாரம் பூ எல்லாமே வச்சு கட்டிடுவாங்க. ஸோ அதையும் கட்ட ஆரம்பிச்சாச்சு.
லைட் கிரீன் தான் இருக்கு. ரெட்டா.
என்ன தான் சீக்கிரமாக வேலையை ஆரம்பித்தாலும் எப்படியும் லேட் ஆயிடுது ஒவ்வொரு வேலையாக செய்கிறதுக்கு. ஸோ அடுத்து இனிமேல் பொங்க பானை வேறு எடுத்து வைக்கணும். டைம் வந்து 12 மணிக்குள்ளே பொங்க பானை எடுத்து வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம்.
எப்படி ஆகி போடாதீங்க. போதும் பிரித்விக், எவ்வளோ நேரம் கலவர ஒரு லோடு தனியா.
மாடு வந்து அம்மா வீட்டில் ஒரு மாடு தான் இருக்குது. இது வந்து நல்ல நாட்டு மாடு, பார்க்கவே காளை மாடு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் எல்லாம் பொட்டு அலங்காரம்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் நேரம் போய் வெயிலில் மேய்ட்டுன்னு கட்டிடலாம்.
அந்த பழைய கண்ணாடி அதில் பவர் இல்லை.
அதெல்லாம் போட்டுக்கிட்டானுவ.
இல்லை பவர் இருக்குல்ல.
12லேருந்து எவ்வளோ நேரம் இருக்கு? ராகு ராகு கேது.
ஒரு நிமிஷம் கூட சாமி.
டைம் 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே லேட் பண்ணோம்னா பொங்கல் சாமி கும்பிட லேட் ஆயிரும். அதனால் அடுப்பத்தை வச்சு பொங்க பானையை எடுத்து வச்சிடலாம்.
இந்த சைடு
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எந்த பக்கமும் பொங்கலுங்க, இந்த பக்கம் தான் வருது. அது கரெக்டா தான் வருது, கொதிச்சுதான்.
பொங்கல் மேல போச்சுன்னா
பொங்கல் மேல தான் போடணும்.
ஸ்வீட் பொங்கலா?
அண்ணன் பா தம்பி
ஒரு டைம் போட்டா போதும்.
இருக்கிற அரிசி எப்படி வேணுமாலும் அள்ளி போடுங்க.
அண்ணன் இருக்காங்க,
காத்தால இருந்து அடிச்சுது.
இன்னைக்கு 10 மணிக்கு மேலே வந்துச்சு.
மதிய சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரசம் நிறையாவே வச்சாச்சு, ஏன்னா அதிகமாக தேவைப்படும், பொங்கல் சோறுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சாம்பார், வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல் எல்லாமே ரெடி. தயிர் நல்லா தாளிச்சும் வச்சாச்சு. இது சாம்பார். அடுத்து பூசணிக்காய் பொரியல், அடுத்து அவரைக்காய் பொரியல். அவரைக்காய் நிறையாவே செஞ்சாச்சு. அடுத்து வாழைக்காய் கூட்டு, அது கூட்டோ கறியோ. அடுத்து வந்து உப்பு பருப்பு. ஒரு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு வந்து நம்ம பொட்டை போட்டு விட்ருவோம். அடுத்து வெள்ளை பொங்கலும் இறக்கணும்.
இது என்ன வெண்பொங்கலா? எந்த பொங்கல்னு தெரியாதுன்றியே.
வெண்பொங்கல் தான், வெண்பொங்கல்.
வெள்ளை பொங்கலையும் இறக்கிடலாம். என்னடா செருப்பு போட்டு இறக்குறான்னு பார்க்காதீங்க, செம்ம வெயில், கால் சுடுது, அதனால தான் தம்பி போட்டுக்கிட்டான்.
இப்போ போட முடியாது,
கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டு, அப்புறம் கை சுட்டுருச்சு.
அங்கேயும் முடிஞ்சுது. போனால் சாமி கும்பிடலாம்.
முடிஞ்சேருச்சா?
நீங்க வரவனே.
இரியா இரியா, ஏன் அவசரம்?
ஏய் எல்லாருக்கும் கொடுங்கடா, அவனுங்களே தின்னுக்கிட்டு இருக்கானுங்க.
சாமி கும்பிட்டு நம்ம விரதம் விட்டு மாட்டுக்கு ஊட்ட வேண்டியதுதான் பாக்கி. அதையெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போல் பார்க்கலாம்.